எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால இந்த புயல் காரணமாக அறுப்பறுத்த நெல் எல்லாமே வந்து முளைச்சி போயிடுச்சு. விவசாயிங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்த முளைச்சி போன நெல்லெல்லாம் வந்து காய வச்சு எப்படி தனியாக பிரிக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப அவங்களுக்கு சிரமமாக போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. எது எதுக்கோ ஒரு சின்ன சின்ன டென்ட்டு போடுறாங்க. ஆனால் இந்த விவசாயிக்கு நெல் மூட்டை மட்டும் கூடாரம் போட்டு தர மாட்றாங்க. இதெல்லாம் எப்படி எங்கே போய் முடியும்னு தெரியல. எல்லாத்துக்கும் கோடி கோடியாக ஒதுக்குறாங்க, ரோட்டுக்கு ஒதுக்குறாங்க, பில்டிங் கட்ட ஒதுக்குறாங்க, ஆனால் விவசாயத்துக்கு ஒதுக்க மாட்றாங்க.